சமூக சொந்தங்களே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க, புதிய வீடு கட்டித்தர உங்களை ஏஎம் ஹவுஸ் உங்களை அன்போடு அழைக்கிறது. திருச்சி கேகே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். ஒரு பங்களா வீடு, நல்ல பெரிய குடும்பத்தார் வாழக்கூடிய ஒரு வீடு. இந்த வீட்டோட இடத்தோடைய அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு சென்ட். இது ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடி இடம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கீழே மேலே மூவாயிரத்தி ஐநூறு சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு கார் நிறுத்தலாம் இந்த போர்ட்டிக்கோட. நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் கட்டி எழுப்பியிருக்காங்க. ரெடிமேடு சுவர் கிடையாது. சூப்பராக இருக்கும். நல்லா ஹாலே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எட்டு அடி நீளமும் இருபது அடி அகலமும் அந்த ஹால் போட்டிருக்காங்க. நல்லா மாடலான கிச்சனு. எல்லா இடத்துலையும் மாஸ்டர் பெட்ரூமு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் லுக்காக அருமையாக பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்களை கவர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. முறையாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீடோடைய வந்து எந்த முறையில் கட்டியிருக்காங்கிற அந்த ஓனருக்கும் அந்த இன்ஜினியரும் அருமையான முறையில் கட்டியிருக்காங்க நண்பர்களே. ஆனால் விலை தான் கூட, ரெண்டு கோடி சொல்கிறாங்க. பெரிய குடும்பத்தார் தான் வாழ முடியும் இந்த வீட்டில். வாடகைக்கெல்லாம் விட முடியாது. விட்டோம்னா ஃபுல்லாக தனியாக தான் விட முடியும். இதை தனித்தனியாக வாடகைக்கு விட முடியாது நண்பர்களே. அப்படியே வாடகை விட்டோம்னா மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வாங்கலாம். அந்த மாதிரி உள்ள வீடு இது. சூப்பராக இருக்கும். ரெண்டு கோடி சொல்கிறாங்கன்னா வீடு அந்த அளவுக்கு ஒர்த்து இருக்குது. இது மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிறனால இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி நாலாயிரரூவா, மூவாயிரத்தி எட்டுரூவா எட்டு போகுது. அஞ்சு பெட்ரூமு, கீழே ரெண்டு பெட்ரூமு, மாடியில் மூணு பெட்ரூம் போட்டிருக்காங்க. எல்லாமே ஒவ்வொரு பெட்ரூமோடைய அகலம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினெட்டு போட்டிருக்காங்க. பாத்ரூமு பார்த்தீங்களேன், அந்த பாத்ரூமே பத்துக்கு எட்டு போட்டிருக்காங்க. நல்லா மாடலான கிச்சனு. கிச்சன் உண்மையில் பெண்களுக்கு எல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி அழகாக அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. ஒரு பால்கனி இருக்குது, மொட்டை மாடி இருக்குது. ஒவ்வொரு பெட்ரூமும் பார்த்திங்கன்னா நம்ம வீடு ஹாலு மாதிரி அமைச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கபோர்டை ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. டிடி சாப்பிடு பிளாட்டு. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, நல்ல பெரிய ராலிகள் போகிற அளவுக்கு அதில் அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. இது போல் ஒரு சில வீடு தான் இந்த பட்ஜெட்டுக்கு வரும். அஞ்சு பெட்ரூமு, ஒரு பெரிய ஒரு ஹாலு, ஒரு மாடல் கிச்சனு, பெரிய போர்ட்டிக்கோ, சிட் அவுட்டு எல்லாமே அருமையான முறையில் அமைச்சிருக்காங்க. இந்த பார்க்குறது தான் இந்த கிச்சன்.